கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நமக்கு ஆதரவு மனிதர்களிடத்தில் எதிர்பார்த்தால் அது தோல்வியில் தான் முடியும். எனவே எப்பொழுதும் கர்த்தரின் ஆதரவை நோக்கி பார்ப்போம், ஆசீர்வாதம் பெறுவோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஒன்னு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். I lift up my eyes to the hills, from where does my help comes? Psalm one twenty one verse one. Thank you.
நீரோடையை மான் வாஞ்சித்து கதறும் வண்ணமா, என் ஆண்டவா, என் ஆத்துமா தவிக்கும் உமக்காய். தயாள கர்த்தருமக்காய் என் உள்ளம் ஏங்காதோ, உமாட்சியுள்ள முகத்தை எப்போது காண்பேனோ? என் உள்ளமே விசாரமே நம்பிக்கை கொண்டு நீ சதா உன் ஜீவ ஊற்றையாம் கர்த்தாவை ஸ்தோத்தரி. நாம் வாழ்த்தும் கர்த்தனார் பிதா குமாரன் ஆவிக்கும் ஆதி முதல் என்றென்றுமே துதி உண்டாகட்டும்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வார ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வாரத்திலும் கூட சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று முதல் வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஒரு போதகர் இருந்தாராம், ஒரு ஐயரோல்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சர்ச்சில் கேட்டாராம், யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க கையை உயர்த்துங்க அப்படின்னு சொன்னாங்களாம். கொஞ்சம் பேர் உயர்த்துனாங்களாம். யாரெல்லாம் ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க கையை உயர்த்துங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே கொஞ்சம் பேர் உயர்த்துனாங்களாம். எல்லாரும் சந்தோஷமும் துக்கமாவே இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க கை உயர்த்துங்கன்னு எல்லாரும் கை உயர்த்திட்டாங்களாம். உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஒரு நாள் நீங்க கொஞ்ச நேரம் கூட சொந்த சொந்தமா இன்பமாவே இல்லையா அப்படின்னு கேட்டாக்க, அப்படிலாம் இந்த உலகத்துல இருக்க முடியுமா, அதான் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்க, கொஞ்சம் நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. பாருங்க, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இயல்பா அப்படிதான் இருக்கு. சரி, கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா கொஞ்ச நாள்ல ஒருவேளை ஒரு நாள் கூட அந்த சந்தோஷம் நீடிக்காதுன்னு மற்ற நேரங்கள்ல ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. உலக வாழ்க்கை இப்படிதான், இன்பமும் துன்பமும் நிறைந்ததான் உலக உலக வாழ்க்கை. தாவீது ராஜாவை எடுத்து பாருங்க, சின்ன வயதுலயே அவன் சா சாலம அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியால ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டோம். அப்ப அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும், அன்னை மாதிரி இவ்வளவு பேர் இருக்காங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா நம்மளா ஆஹ் தீர்க்கதரிசி வந்தேன்னு ராஜான்னு சொல்லி அபிஷேகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் அந்த அந்த சந்தோஷம் அவனுக்கு நீடிக்கவே செய்யல. அந்த அவனுக்கு முன்னால இருந்த சவுல் ராஜா இவனை பார்த்து என்ன செய்ய துரத்திக்கிட்டே இருந்தான், காடு மேடை அலைஞ்சிக்கிட்டே இருந்ததா இருந்தான். அது மட்டும் இல்லாம பாருங்க, தன்னுடைய மகன் சொன்ன மகன் தான் வயிற்று மகனுக்கா பயந்தே அப்சலோமுக்கு பயந்து ஒரு ஊரா காடு காடா அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். ஆக இன்பமும் துன்பமும் அவனை நினைச்சிட்டு துரத்திக்கிட்டே தான் நினைச்சிட்டு வந்துச்சு. அந்த சவுல் ராஜாவை துரத்திக்கிட்டு வரும்போது அந்த பாலாங் அந்த வனாந்தரத்துல இந்த ஒரு குன்றின் மேலே அமர்ந்து என்ன செய்தாலும் உட்கார்ந்துட்டு இருந்தானோ, ஒழிச்சு உட்கார்ந்துருந்தானோ. இந்த சமயத்துல நான்கு பக்கமும் அரண்களை போல அந்த மலைகள் நிச்சயம் இருந்துச்சான். இருந்த உடனே அவனுக்கு பார்த்த உடனே இது யாரு, அது ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிதான் முன்னூற்றி இருபத்தோராம் சங்கீதத்தை தாவீது பாடினான் அப்படின்னு சொல்லி அந்த சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எப்படி தந்த அரணாக நின்று இந்த மலை வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுதோ அதுபோல ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த அந்த இது மூலமாக பார்க்கிறோம். பாருங்க, இந்த ஒரு நாள் ஆண்டவரின் ஒத்தாசை நமக்கு இருக்க மாட்டோம், யாரும் நம்மள நினைக்க முடியாது, அசைக்கவே. அவ்வளவு பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட பாருங்க, எவ்வளவு அலைஞ்சால் தா சவி சவுலுகளை தேடி, ஆனா கண்டுபிடிக்கவே முடியாது. தாவீதும் சவுலும் எத்தனையோ நேரங்கள்ல ரெண்டு நேரங்கள்லாம் நேருக்கு நேர் பார்த்துருப்பாங்க. ஆனா சவுலால தாவீதை நினைச்ச முடியாது, கொல்லவே முடியாது. ஆனா ஆண்டோடைய அடைக்கலத்துல இருக்கேங்கிறத தாவீது அவ்வப்போதுக்கு சவுலுக்கு சொல்லிக்கிட்டே என்ன செய்வாங்க இருப்பான். பாருங்க, இந்த ஒரு இந்த நூற்றி இருபத்தாறாம் சங்கீதத்தை நம்ம வாசிச்சோம்னா நமக்கு ஒரு தைரியம், ஒரு பலன், ஒரு உற்சாகம் வர்ற மாதிரி இருக்கும். அது நீங்க எப்போதாவது உணர்ந்திருக்கீங்களா? நல்லா வாசித்து பாருங்க. பாருங்க, அந்த ஒரு பாட்டு ஒண்ணு உண்டு, எனக்கு ஒத்தாசை வரும் பருவங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்னு சொல்லி. இந்த பாட்டை நீங்க படிச்சு பாருங்க. படிக்க படிக்க நமக்கு ஆவியிலே ஒரு உற்சாகம் நம்ம இருக்கிற செய்து வரும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த பாட்டை நீங்க படிச்சு படிச்சீங்கன்னா நமக்கு ஒரு தைரியம், ஒரு பலன் எங்க இருந்தோ ஒன்று செய்யும், நம்மளை நிரப்புறது நம்ம நன்றாக உணர முடியும். அதுதான் அந்த இதுல போட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த நூத்தி இருபத்தோராம் சங்கீதத்தை நம்ம வாசிக்க வாசிக்க நம்முடைய ஆவியில ஒரு உற்சாகம், நம்முடைய சரீரத்துல ஒரு பலன் நமக்கு கட்டாயமா என்ன செய்யும், கிடைக்கும். அது ஒரு உன்னதமான ஒரு சங்கீதம். இதே போல இந்த தொண்ணூ தொண்ணூத்தோராம் சங்கீதமும் இருக்கு, இந்த சங்கீதம் ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒரு சங்கீதம். அருமையான அதுபடினாலே இயேசுங்கிற அந்த அருமையான ஒரு அரணனை, ஒத்தாசை தரும் அரணனை நீங்க அரணை நீங்க பெற்றுக்கொண்டீர்கள் சொன்னால், அதுக்குள்ள நீங்க அடைக்கலமாக இருந்தீர்கள் சொன்னால் அதை விட்டு உங்களை யாருமே பிரித்து எடுக்கவே முடியாது. உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் செய்யவே முடியாது. அதை நீங்க நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, எந்த ஆண்டவருக்கு நேராக நீங்க கண்களை ஏறெடுத்துன்னு சொன்னா ஆண்டவருடைய கண்களை உங்களை நேரடியாக பார்க்கும். எந்த விதமான ஒரு கெடுதலும் உங்களுக்கு நேரிடவே செய்யாது. அந்த நம்பிக்கையோட நீங்க இந்த வசந்த சங்கீதத்தை சொல்லி பாருங்க, அல்லது பாடலாக பாடி பாருங்க. நிச்சயமாக ஆண்டவருடைய கிருபையை நீங்க உணர்வீங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த அனுபவத்தை பெற்று அனுபவிக்கத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.